அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லா நெறியே குவளையமெல்லாம் ஓங்குக. சத்குருநாதா சத்குருநாதா சன்மார்க்க சங்கம் தலைக்கருள் தாதா. வள்ளல்களால் வாழ்த்துவதே வாழ்வாவதே வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம். இன்று இந்த பதிவினை பார்த்து கொண்டிருக்கும் உலகெங்கிலும் உள்ள அனைத்து ஆன்மநேய ஒருமைப்பாட்டு உரிமை அன்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் மனம் கனிந்த வணக்கங்கள், நன்றிகள், வாழ்த்துக்கள். இப்போது நாம் திருவருட்பா ஆறாம் திருமுறையில் அகவல் வரிகளை சிந்தித்து கொண்டு வருகிறோம். இன்றும் தொடர்ந்து சிந்திப்போம். நான் அந்தம் இல்லா நலம்பெற எனக்கே ஆனந்தம் நல்கிய அருட்பெருஞ்சோதி. இந்த உலகத்திலே வருகின்ற மரண வாதனையை தவிர்த்த எல்லா நலமும் பெறக்கூடிய பெருவாழ்வுடன் இறை இன்பத்தையும் கொடுத்த அருளாகிய பேரொளியாக விளங்குகின்ற நம் இந்த பிண்டத்திலே புருவ மத்தியில் விளங்குகின்ற அருட்பெருஞ்சோதியே, சிற்றவையில் விளங்குகின்ற அருட்பெருஞ்சோதியே, அண்டத்தில் வெளிக்குள் வெளிகடந்து அருட்பெருவெளியிலே விளங்குகின்ற அருளாகிய பேரொளியே. அடுத்தது எண்ணிய எண்ணியாங்கு இயற்றுக என்று என்னை அன்னி உள் ஓங்கும் அருட்பெருஞ்சோதி. நினைத்தவை யாவையும் நினைத்தபடியே அப்பொழுதே செய்யும் ஆற்றல் பெருக என்று தானே நானாகி, அதாவது இறைவனே வள்ளற்பெருமானாக ஆகி, பெருமான் வள்ளற்பெருமான் சொல்கிறார்கள் என்று தானே நானாகி, தானேன்னா இறைவனே வந்து வள்ளற்பெருமானுக்குள்ளிருந்து அவராகவே இறைவனாகவே ஆகி உள்ளிருந்து ஓங்குகின்ற அருளாகிய பேரொளியே. அதாவது நம் புருவ மத்தியில் சிற்றவையில் விளங்குகின்ற பேரொளியும் அண்டத்திலே அருட்பெருவெளியிலே விளங்குகின்ற அருளாகிய பேரொளியே என்றும் சொல்கிறார்கள். அடுத்தது மேயினை மெய்ப்பொருள் விளங்கினை நீயது ஆயினை என்றருள் அருட்பெருஞ்சோதி. இறைநிலை என்ற உண்மையான மெய்ப்பொருளை உணர்ந்து கொண்டாய். அதாவது யார்? வள்ளற் பெருமானகிட்ட இறைவன் சொல்கிறார், இறைநிலை என்ற அந்த உண்மையான மெய்ப்பொருளை நீ உணர்ந்து கொண்டாய். வள்ளல் பெருமானத்தான் சொல்கிறாங்க. நீங்கிறது இந்த இடத்துல வள்ளல் பெருமான் குடிக்குது. நீ அருட்பெருஞ்சோதியனாய், வள்ளல் பெருமான் வந்து அருட்பெருஞ்சோதியாகவே ஜோதியனாய் நீ ஜோதியாக, அருட்பெருஞ்சோதியாக நீயே நானாக ஆகிறாய் என்று புருவ மத்தியில் சிற்சபையில் விளங்குகின்ற அருட்பெருஞ்சோதியாகவும் அண்டத்திலே அருட்பெரியில் விளங்குகின்ற அருட்பெருஞ்சோதியாகவும் அந்த அருளாகிய பேரொளியே என்று சொல்கிறார்கள். அடுத்தது எண்ணிற் செழுந்தேன் இனிய தெல்லமுது என அன்னித்து இனிக்கும் அருட்பெருஞ்சோதி. எண்ணுந்தோறும் செழுமையான தேன் போன்ற தெல்லியென தெளிந்த அமுதமாக உள்ளிருந்து பொங்கும், நமக்குள்ளே இருந்தும், அதாவது புருவமத்தியாகிய சிற்றவையின் உள்ளே இருந்தும் அண்டத்திலே அருட்பெளியிலே உள்ளிருந்து பொங்கும் இனிய அருளாகிய பேரொளியே. அடுத்தது சிந்தையில் துன்பொலி சிவம்பெரு கணத்தொழில் ஐந்தையும் எனக்கருள் அருட்பெருஞ்சோதி. சிந்தையில் உள்ளத்திலே துன்பம் என்ற மனித நிலை நீங்கி, மனிதனுக்குத்த துன்பம் வந்து மனித அப்படிப்பட்ட துன்பம் செய்கின்ற அந்த மனித நிலையிலிருந்து நீங்கி சிவம் பெற்று சிவமாக வள்ளற்பெருமான் அந்த அந்த நிலையிலிருந்து மனித நிலையிலிருந்து நீங்கி சிவம் பெற்று கடவுள் நிலை அடைக என்று கூறி ஆக்கல் காத்தல் அழித்தல் மறைத்தல் அருளல் ஆகிய ஐந்தொழில்களையும் வள்ளற்பெருமானுக்கு அளித்த அருளாகிய பேரொளியே. எங்கெங்கிருந்துயிர் ஏதேது வேண்டினும் அங்கங்கு இருந்தருள் அருட்பெருஞ்சோதி. எந்தெந்த உலகங்களிலிருந்து எந்தெந்த உயிர்கள் எதையெதையெல்லாம் தியானத்தில் வேண்டுகின்றனவோ அவற்றையெல்லாம் அங்கங்கு இருந்து அவ்வண்ணமே அருள்கின்ற புருவ மத்தியில் சிற்றபையில் விளங்குகின்றதும் அண்டத்திலே அருட்பெரு வெளியிலே விளங்குகின்றதுமாகிய அருளாகிய பேரொளியே. அடுத்தது சகமுதல் புறப்புறம் தங்கிய அகப்புறம் அகம்புறம் முற்றுமாம் அருட்பெருஞ்சோதி. அண்டத்தில் புறப்புறம் நட்சத்திரங்கள் மற்றும் உலகங்கள், புறம் சந்திரன், அகப்புறம் சூரியன், அகம் அக்னி. உடலிலே இந்த அது அண்டத்திலே இது இந்த பிண்டமாகிய உடலிலே ஐந்து புலன்கள். புறப்புறம்ங்கிறது மனம், சித்தம், புத்தி, அகங்காரம் என்ற நான்கும் புறம். ஐந்து புலன்கள் வந்து கண், மூக்கு, காது, வாய் இது எல்லாம் வந்து புறப்புறம் உடலில். நம்ம மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் என்ற நான்கும் வந்து புறம். ஜீவன் அகப்புறம், ஜீவன் வந்து அகப்புறம், ஆத்மா அகம். இந்த எட்டும் முற்றுமாக நிறைந்து விளங்குகின்ற புருவமத்தியில் சிற்றபையில் விளங்குகின்றதும் அண்டத்திலே அருட்பெரு வெளியிலே விளங்குகின்றதும் ஆகிய அருளாகிய பேரொளியே. சிகரமும் பகரமும் சேர்தனி உகரமும் அகரமும் ஆகிய அருட்பெருஞ்சோதி. சிவமாகவும் அருட்சக்தியாகவும் தனித்த உயிர்களாகவும் இவற்றை ஒன்றாக்கும் இவற்றை ஒன்றாக்கும் மெய்ப்பொருளாகிய உண்மை பொருளாகிய அகரமாகவும், அகரம்னா 8 நிலை, அகரமாகவும் ஆன இந்த சிற்சபையிலே விளங்குகின்றதும் அண்டத்திலே அருட்பெரு வெளியிலே விளங்குகின்றதுமாகிய அருளாகிய பெரும் ஜோதியே. உபரச வேதியின் உபயமும் பரமும் அபரமும் ஆகிய அருட்பெருஞ்சோதி. உப்பு வகைகளால் செய்கின்ற உபாய மார்க்கமாகவும் உண்மை வகையாக அருளால் செய்கின்ற மார்க்கமாகவும் இரண்டு வகை இரசவாதம் உண்டு. அவ்விரண்டாகிய மார்க்கங்களும் உண்மையில் அருளாகிய பேரொளியே. அடுத்தது மந்தனம் இது என மறு இலா மதியால் அந்தணர் வழுத்தும் அருட்பெருஞ்சோதி. ஜீவன் இறைவனுடன் பெருமணம் செய்து கொள்வது என்று எல்லா உயிர்களிடத்தும் அருள் புரிகின்ற அறவோர்களாகிய அந்தணர்கள் மாசு இல்லாத அறிவால் உணர்ந்து போற்றுகின்ற, தன்னுடைய குற்றமில்லாத அறிவினால் உணர்ந்து போற்றுகின்ற அந்த இந்த மனித உடம்பிலே சிற்சபையில் உருவ மத்தியில் விளங்குகின்றதும் அண்டத்திலே அருட்பெரு வெளியிலே விளங்குகின்றதுமாகிய அருளாகிய பேரொளியே. எம்புய கனியென எண்ணுவார் இதய அம்புயத் தமர்ந்த அருட்பெருஞ்சோதி. அதாவது என் உள்ளங்கையில் நெல்லிக்கனி, என் உள்ளங்கையில் நெல்லிக்கனி இறைவன் வேண்டும் போதெல்லாம் உண்பேன், என் வலிமை இறைவனே என்று எண்ணி சரணாகதி அடைந்தவர்களின் இதயமலர் மேலே விளங்குகின்ற அந்த சிற்சபையில் புருவ மத்தியில் சிற்சபையிலும் அண்டத்திலே அருட்பெரு வெளியிலும் விளங்குகின்ற அருளாகிய பேரொளியே. இன்று இத்துடன் நிறைவு செய்து கொள்வோம். மீண்டும் நாளை தொடர்ந்து சிந்திப்போம். இன்று உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஈரோடு மாவட்டம் காஞ்சி கோயில் பாக்கியலட்சுமி. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி, அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அபயம். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.